வணக்கம் அன்பர்களே, அனைவருக்கும் ஒரு ஆனந்தமான நேரத்தில் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். anandha vaalvu மையம் HLO happy life organisation உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஆனந்தமா இருக்கிறத பத்தி தான் பேச போறோம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா ஆனந்தம் எங்க உருவாகுது, எப்படி உருவாகுது, இது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய எண்ணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, மற்றவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் எப்படி இருக்கிறாங்களே, எதிர் வீட்டில் எப்படி இருக்காங்களே, என்னுடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அவர் இப்படி இருக்காரு, இப்படி பல்வேறு நிலைகளில் நம்ம அதிகபட்சம் மற்றவங்களை பற்றி தான் சிந்திக்கிறோம். அந்த சிந்தனை நமக்குள்ள எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு ஆனந்தம் இருக்காது. நம்மளை பற்றி முதல்ல சிந்திக்க ஆரம்பிக்கணும். அதை விட நம்மளுடைய குறைகளை பற்றி முதல்ல நாம சிந்திக்க ஆரம்பிக்கணும். நம்ம குறை நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாதான் மற்றவங்க நம்மளை பற்றி பேச மாட்டாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு ஆழ் மனசோடைய எண்ணங்களை பற்றி பதிவிடுறதுக்கு என் அன்னை ஆதிபராசக்தி அபிராமி அருளால இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம்.
வணக்கம் ஐயா.
நல்லதே நடக்கும், வாழ்க வளமுடன், அமோகமா இருக்கணும்.
நன்றி. இப்போது நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கீங்க, நிறைய போட்டிருக்கீங்க.
சந்தோஷம். எல்லாமே அன்னை ஆதிபராசக்தி அபிராமியோடைய அருள் தான். அது இல்லாம இதை வாட்ச் பண்ணக்கூடிய எங்களுடைய வியூவர்ஸ் இவங்களுடைய ஒத்துழைப்பால தான் நாங்கள் தொடர்ந்து போடுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இந்த வீடியோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு வார்த்தை, எந்த ஒரு இது சொன்னாலும், எந்த ஒரு விஷயத்தை பற்றி சொன்னாலும் ஒரு ஆனந்தமான வார்த்தையாக சொல்கிறீங்க. கேட்குறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்குது. அது எப்படி?
என்னை பொறுத்த வரைக்கும் மறக்கக்கூடிய மனிதன், அதாவது நல்ல விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும், கெட்ட விஷயங்கள் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை மறக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே ஆனந்தமா இருக்க முடியும். இதை தான் என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கிறது. அதனால நான் எதையுமே ரொம்ப ஞாபகம் வச்சுக்க மாட்டேன். இவங்க அப்படி, இவங்க இப்படி. நான் ஏற்கனவே இப்போ இந்த டாபிக் ஆரம்பிக்கும் போது சொன்னது கூட எப்படின்னா, நம்ம சந்தோஷம் நம்மகிட்ட தான் இருக்கு. இதை யாருக்கிட்டையும் போய் தேடலாம் வேணாம்.
5 நிமிஷம் நம்ம உள்ள உட்காந்து யோசிச்சாலே போதும், இந்த சந்தோஷம் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட முடியும். அதை நான் வந்து உணர்றதுனால தான் என்னுடைய வார்த்தைகள் அப்படி வெளிப்படுது. அதனால தான் நான் ஆனந்தமா இருக்கேன். எந்த விதத்திலையும் என்னுடைய நிம்மதி குறைவில்லை. என் அன்னை ஆதிபராசக்தி என்னை ஆனந்தமா வச்சிருக்கிறார்.
சரியா, உங்களை வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா,
இப்ப இந்த வீடியோ பார்க்குறவங்களும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம், என்னென்ன செஞ்சா ஆனந்தம் வாழ்க்கையில கிடைக்கும், அதை சொல்லுங்க ஐயா.
நிச்சயம் நிச்சயம். நாம ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னா எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தணும். இதுதாங்க முதல் விஷயம். எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தணும். அந்த எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா, ஒரு பிலிமை வந்து ஒரு டைரக்டர் எடுக்கிறாரு, மியூசிக் டைரக்டர் இருக்காரு, அப்புறம் வந்து ஒளிப்பதிவு டைரக்டர் இருக்காரு. இவங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒரு டைரக்டர் இருக்காங்க. இது எல்லாரையும் ஒரு டைரக்டர் வந்து அவங்கள வந்து இயக்குவார். அவங்களுக்குள்ள இந்த ஒரு பிலிம் எடுக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் அவங்க எடுக்கிற அந்த பிலிமை பற்றியே தான் சிந்திக்க முடியும். ஒவ்வொரு ஃப்ரேமும் எப்படி வரும், என்னென்ன பண்ணலாம், என்ன டியூன் போட்டால் மக்களுக்கு பிடிக்கும், என்ன டியூனை மக்களுக்கு இது வரைக்கும் கேட்கல, அவங்க தாளம் போட வைக்கிறது எப்படி அப்படின்னு அந்த டைரக்டர் போட்டு மூளையை போட்டு கசக்கிப்பார். மூளைக்கு வேலை கொடுப்பார். நல்ல நோட் பாயிண்ட் பண்ணணும் அந்த பாயிண்ட்டை. மூளைக்கு வேலை கொடுப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நெகை வளரும். நமக்கு வந்து நம்ம சின்னதாக இருப்போம், பெரிய ஆளா நாம வளருவோம், உடல் வளரும். அந்த மூளையும் பார்த்தீங்கன்னா அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி மூளையுடைய திறன் கூடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த மூளையை நம்ம பயன்படுத்துகிறோமான்னு கேட்டால் பயன்படுத்த மாட்டோம். அந்த பயன்படுத்தக்கூடிய நெறி நமக்கு முதல்ல வரணும். அந்த மூளையை பயன்படுத்தணும். பயன்படுத்தும் பொழுதுதான் ஆனந்தம் நம்ம கிட்ட முதல்ல வர ஆரம்பிக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒரு டைரக்டர் இவ்வளோ தூரம் வந்து ரிஸ்க் எடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அவர் அவ்வளோ சந்தோஷப்படுவார். அந்த படம் அங்கே கிளாப் ஆனா. அதே ஃபிளாப் ஆனால் அவர் ரொம்ப வருத்தப்படுவார். அப்போ ஆடியன்ஸோட கிளாப்புக்காக அந்த படம் வெயிட்டிங்ல இருக்கும். நாம அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு படம் எடுக்கிறோம். என்ன பண்றோம்? என்னைக்காவது ஒரு நாள் இந்த நாள்ல நாம இந்த காரியங்களை அச்சீவ் பண்ணணும், இந்த மாசம் இந்த காரியங்களை அச்சீவ் பண்ணணும். இந்த மார்ச் மாசம் பார்க்கிறோம். மார்ச் மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு நாம இந்த மாசத்துல மார்ச் மாசம் 31 நாள் நமக்காக ஆண்டவன் ஒரு நாள் கூட கூட கொடுத்துருக்காரு. இந்த 31 நாள்ல என்னென்ன காரியங்களை பண்ணணும், என்னென்ன செயல்கள் நடக்கணும், என்னோட என்ன நான் மாத்திக்கணும், என் பிள்ளைங்களை மாத்தணும், என் குடும்பத்தை மாத்திக்கணும், என்னோட வாழ்க்கையை நான் இந்த மாதிரி மாத்திக்கணும், எல்லாமே வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்னு யாரெல்லாம் திட்டம் போட்டிருக்கிறோம். அரசாங்கம் பட்ஜெட் போடுறத சொல்றோம். பட்ஜெட்டுங்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது, செயல் வடிவம் என்னென்ன செய்யணும் இந்த வருஷத்துலன்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனா நம்ம வீட்டுல உள்ள நாம யாராவது ஒரு செயல் திட்டத்தை உருவாக்குறோமா?
வருஷம் பிறந்த உடனே நம்ம முடிவு பண்றது ஹாப்பி நியூ இயர் எல்லாரும் சொல்றோம், எல்லாரும் கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம். வழக்கமான வேலைகளை மட்டும் மறுநாள் 2ஆம் தேதியிலிருந்து செய்யறமே தவிர முத நாளுக்கும் மறுநாளுக்கும் எந்த மாற்றத்தையும் நம்ம கொடுக்கல. அப்ப நாம முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னா, நமக்குள்ள ஒரு செயல்பாடுகளை வகுத்து கொள்ள வேண்டும். அது வருஷத்துக்கு. அதே போல மாசம் மாசம் ஒரு செயல்பாடுகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாசத்துல இந்த காரியத்தை முடிக்கணும். அதுக்காக நாம இரவு பகல் பாராம உழைக்கணும். உழைப்புனா வெறும் உடல் உழைப்பு தேவையில்லைங்க. உடல் உழைப்புங்கிறது 40% இருந்தா போதும். மன உழைப்பு, அதாவது மூளையை உழைக்கக்கூடிய வைக்கக்கூடிய திறன் நமக்கு வேணும். 60% மூளை உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். அந்த மூளைக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்மளுடைய உடல் தொய்வு ஆகாது. உடல் தொய்வு இல்லாம இருந்ததுன்னா ஆனந்தம் தானா இருக்குங்க. நம்ம ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னா மூளைக்கு வேலை கொடுத்தே தீரணும். மூளை ஓய்வு பெற்றதுன்னா பல கெட்ட சிந்தனைகள் தான் நமக்கு வரும், தீய எண்ணங்கள் நம்ம ஆட்கொள்ளும். அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னா நமக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பேறித்தனம் வந்துட்டுன்னா எல்லா காரியத்தையும் தள்ளி போட்டுக்கிட்டே போவோம், நாளைக்கு போய்க்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம்னு. அந்த மூளை நல்ல வேலை பார்த்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் சோம்பேறித்தனத்தை அகற்றி சுறுசுறுப்பு கிடைக்கும். சுறுசுறுப்பு கிடைச்சாதான் நம்ம வாழ்க்கையில இலக்கை அடைய முடியும். நிச்சயமாக இலக்கை அடையணும்னா ஆனந்தம் தானா வந்துடும். இதுதான் மெயின் பாயிண்ட்டுங்க. அடுத்தது பாசிட்டிவ் திங்கிங் வேணும். எல்லாருக்குமே பாசிட்டிவ் திங்கிங் வேணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளை பத்தி சிந்திக்கிறது ரொம்ப குறைவு தாங்க. நம்ம காலையில வீட்டை விட்டு வெளியில எழுந்து வந்ததுல இருந்து அடுத்தவங்களை பத்தியும் பக்கத்து வீடை பத்தியும் அடுத்த வீட்டை பத்தியும் ஏத்த வீட்டை பத்தியும் தான் அதிகமா யோசிக்கிறோம். நம்மளை பத்தி யோசிக்கிறது ரொம்ப குறைவான நேரம். நம்மளை அவங்க பார்க்கணும், இதுதான் நம்மளுடைய திட்டம். நம்மளை மற்றவங்க பார்க்கணும், அந்த அளவுக்கு நாம நடந்துக்கணும். ஒரு நடிகர் வராரு, ஒரு பொலிட்டிஷியன் வராங்க, அவங்க கிட்ட போய் நாம போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம கிட்ட எத்தனை பேர் போட்டோ எடுக்கணும்னு ஏன் ஆசைப்பட மாட்டேங்கிறோம்? ஏன் பொலிட்டிஷியனும் ஒரு நடிகரும் எப்படி அதை வளர்ந்தாங்க? அவங்க பிரின்சிபலை கொண்டு வராங்க, இப்படிதான் இருக்கணும், வெளி உலகத்துல இப்படி வாழணுங்கிற ஒரு நெறிமுறையை ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. இந்த நெறிமுறையை ஏன் பப்ளிக் நம்ம வந்து முடிவெடுக்க மாட்டேங்கிறோம்? காலையில எழுந்திருக்கிறோம், அயன் பண்றோம், சட்டையை போடுறோம், கிளம்பி வெளியில போயிட்டே இருக்கிறோம். இவ்வளவுதான் நம்ம செய்யறது. நாம மற்றவங்களுடைய பார்வையில நம்ம வெளிப்படணும்னா தனித்தன்மையா இருந்தால் மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும், வெளிப்பட முடியும். அந்த தனித்தன்மைக்கு நம்மளுடைய அழகும் புன்னகையும் முக்கியம். அந்த புன்னகை வேணும்னா மனசு ஆனந்தமா இருக்கணும். மனசு ஆனந்தமா இருக்கணும்னா தீய எண்ணங்கள் வரவே கூடாது. பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் வரணும். பாசிட்டிவ் திங்கிங் வேணும்னா நமக்குள்ள ஒரு எண்ணத்தை உருவாக்கணும், செயலை உருவாக்கணும். அதுதான் இலக்குன்னு முடிவெடுத்து அந்த இலக்குக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும்.
இதுதான் இலக்கு, இந்த இலக்கை நான் அடையணும், இதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணலாம், எவ்வளவு தூரம் வேணாலும் ஓடலாம், எவ்வளவு வேகம் வேணாலும் ஓடலாம். இப்படி ஒரு சிந்தனையோட ஓடிக்கிட்டே இருந்தோம்னா சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் இலக்கோட போறோமா? இல்லையே. அப்ப அதனால என்ன ஆகுது, மற்றவங்களை பத்தியே சிந்திக்கும் போது நம்மளுடைய எனர்ஜி குறைஞ்சிடுது. சார், இப்போ நீங்க என்ன திட்டுறீங்க, திட்டும் போது நானும் என்ன வேணாலும் திட்டலாம். இந்த பாத்தீங்கன்னா ஜீவராசிகளை இறைவன் படைக்கிறதும் நம்மளை படைச்சிருக்கிறதுக்குமே என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஜீவராசிகளை படைச்சிருக்கிற இறைவன் வந்து அதுங்களுக்கு புரிதல் கிடையாது. ரெண்டு நாய் இருக்கும், ஒரு நாய் குலைச்சதுன்னா இன்னொரு நாய் குலைக்கும். அப்போ ஒரு மனுஷன் வந்து திட்டினானா நானும் திட்ட முடியுமா? அதுக்காக பொறுத்து போகணும்னு நினைக்கிறீங்களா? பொறுத்து போகணும், அவன்தான் வெற்றி பெற முடியும். ஊடகங்கள் பல அளவுல பல பேரை விமர்சிக்கும். ஆனா அந்த விமர்சனங்களை எல்லாம் அவங்க காதுக்கே கொண்டு போக மாட்டாங்க. வெற்றி பெறக்கூடியவர்கள் அத்தனை பேரும் விமர்சனங்களை காதுக்கு போக விட மாட்டாங்க. ஆனா அந்த விமர்சனங்களை கண்ணால் பார்த்துக் கொள்வார்கள். அதில் திருத்த வேண்டியது இருந்தால் திருத்தி கொண்டு வருவார்கள். 2017ல ஒருத்தவங்களை பத்தி நம்ம விமர்சனம் பண்ணிருக்கிறோம்னா 2018ல அவங்கள பத்தி அதிகபட்ச விமர்சனம் பண்ண முடியாது. வெற்றி பெறக்கூடியவர்கள் விமர்சனங்களை குறைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத பார்த்துட்டு வருவாங்க, அது நமக்கே தெரியாது. அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விமர்சனங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா காதுக்கு கொண்டு போக கூடாது. அப்பதான் நம்மளுடைய இலக்கை நோக்கி வெற்றி பெற முடியும். நம்மளை பத்தி நிறைய பேர் பேசுவாங்க. பேசுறதெல்லாம் காதுல வாங்கிட்டு நம்மளும் உடனே திட்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா நிம்மதி இருக்காது. மற்றவங்களை போலதான் நாமளும் இருக்க முடியும். தனித்திறமை தனித்தன்மை வரவே வராது. அப்ப தனித்தன்மை எப்படி வர வைக்கிறது? நீ என்ன வேணாலும் பேசு, என்னுடைய ஞானத்தை என்னுடைய ஆன்ம யோகத்தை நான் கொண்டு வருவேன். கோபத்தை அடக்கணும். ஆன்ம பலம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பலத்தால் அப்படி நான் கண்ணை அப்படி திரும்பி உங்களை பார்த்தேன்னா நீங்க பயந்து எழுந்து நிக்கணும். இதுதான் என்னுடைய வெற்றி. நான் என்னை பத்தி நான் இல்லாத போது நீங்க நிறைய தடவை பேசலாம், நான் வந்துட்டா நீங்க பேசவே கூடாது. இதுதான் என்னுடைய வெற்றி. இப்படி எத்தனை பேர் தனித்தன்மையை வேணும்னு நம்பி வாழ்றோம். என்னைக்காச்சும் நம்மளுடைய தனித்தன்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறோமா? கிடையாது. இந்த ஒரு தெருவு இருக்குங்க, அந்த தெருவுல நான் தனியாளா தெரியணும்னு நினைக்கணும். அப்பதான் வெற்றி நம்ம பக்கம் வரும், அப்பதான் ஆனந்தம் நம்ம பக்கம் வரும். அதுக்குன்னு கத்தி எடுத்துட்டு போக கூடாது, நான் தனியாளா இருப்பேன் அப்படின்னு. வெட்டி பேச்சு பேசக்கூடாது, நான் தனியாளா இருப்பேன்னு. சில பேர் அப்படி நினைச்சுக்கிறாங்க. நீங்க வேணா கவனிச்சு பாருங்க, 10 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தன் பேசிக்கிட்டே இருப்பான், லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பான். அதே ஒருத்தன் என்ன பண்றோம், இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பான்.
இந்த பேசுறவனுக்கு எல்லாம் ஆரவாரமா கை தட்டுவாங்க. கைத்தட்ட கைத்தட்ட அவனுக்கு இன்னும் ஆனந்தம் தாங்காது. நம்மள ரொம்ப பெருமையா இது பண்றாங்கன்னு நினைச்சு அவன் அதையே சந்தோஷமா பேசிட்டு இருப்பான். ஆனா இந்த ஞானத்தோட காதை மட்டும் கொடுத்து கேட்டுட்டு இருந்தான் பாருங்க, இவன் பேசினதெல்லாம் இவன் ரெடி பண்ணி மறுநாள் இவன் செயல்படுத்திடுவான். பேசினவன் போய் தூங்கிடுவான். ஏன்னா எனர்ஜி போயிடும். எனர்ஜி போயிட்டுன்னா இங்க வேலை ஒண்ணும் நடக்காது. எப்படி என்ன நடக்க போறோம்? பட்டிமன்றத்துல பேச்சாளர்கள் பேசுறாங்க. பேச்சாளர்கள் பேசி முடிச்ச உடனே அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பட்டிமன்றம் பேச முடியும். திருப்பி என்ன பண்ணுவாங்க, ஒரு மணி நேரம் கேப் எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்களா? ஒரே பட்டிமன்றத்துல ஒரே ஆளை பேசினா நல்லா இருக்குமா? 10 நிமிஷம் ஒருத்தர் கொடுத்தாங்களா, அடுத்த 10 நிமிஷம் கேப் அவங்களுக்கு. ஏன்னா அந்த எனர்ஜி திருப்பி அவங்களுக்கு உருவாகணும். எல்லா எனர்ஜியும் போயிடுச்சுன்னா நம்ம உழைக்க முடியாது. அதனால ஆனந்தம் வரணும்னா, வாழ்க்கையில வெற்றி வேணும்னா, சக்சஸ்ங்கிற வார்த்தை நமக்கு கையில கிடைக்கணும்னா முதல்ல எனர்ஜியை பாதுகாக்கணும். சார், நம்ம எத்தனை நாள் வாழ போறோம்னு தெரியாது சார். உண்மையிலேயே யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஜோதிடத்துல இருக்கு, இன்னென்ன கிரகங்கள் இன்னென்ன இது வரும்போது நமக்கு ஆபத்து வர வாய்ப்பு இருக்குங்குது. ஆனா அந்த ஆபத்தை கூட நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு கிரகங்கள், அதாவது நம்ம மனைவி, குழந்தைகள், இவங்களுடைய கிரகத்தினால மாற்றி அமைக்கப்பட முடியும். நம்ம பண்ற தெய்வ பலத்தால மாற்றி அமைக்கப்பட முடியும். அப்ப ஊர்ஜினமாக இத்தனாம் தேதி நீ வெளியில போக முடியும்னு சொல்ல முடியாது. இந்த பிராணன் வெளியில போகுமான்னு நமக்கு தெரியாது. ஆனா இப்ப இந்த பிராணன் இருக்கிற வரைக்கும் நம்ம ஆனந்தமா இருக்கணும். அப்ப ஆனந்தமா இருக்கிறதுக்கு உழைக்கணும். உடல் உழைப்பு மட்டும் அவசியம் இல்லை, உடல் உழைப்போடு மூளையும் உழைக்கணும். நான் இன்னும் ஒண்ணு ரொம்ப விளக்கமா சொல்றேன். சண்டை சச்சரவுகள் இல்லாம இருக்கணுங்கிறதுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி வார்த்தைகள் மனசை விட்டு வெளியில வரவே கூடாது. அப்பதான் ஆனந்தம் வரும். நம்ம வீட்டுலங்க மனைவி வந்து பேசினா கூட அவர் நல்லாவே சாம்பார் வைக்கல, ரசம் வைக்கல, பிள்ளை நல்லாவே படிக்கல, நமக்கே நல்லா தெரியுது. ஆனா அந்த பிள்ளைங்கள்ட்டையும் அந்த மனைவி கிட்டையும் நம்மளுடைய வாக்குவாதம் எப்படி இருக்கும்? அதே மாதிரி கணவர் வந்து சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, இல்ல வந்து சுறுசுறுப்பா இல்லை, அப்ப அந்த வீட்டுக்காரம்மா என்ன பேச்சு பேசுவாங்க? ஆனா அதையே நம்ம என்ன பண்ணணும் அந்த இடத்துல? இன்னைக்கு குழம்பு நல்லா இருக்கு, இதை விட இன்னும் குழம்பு சூப்பரா நாளைக்கு வைப்பேன் நான் நம்புறேன், சொல்லலாம்ல இப்படி? இன்னைக்கு ரசம் சூப்பரா இருக்கு, புளி கொஞ்சம் தூக்கலா இருக்கு, நாளைக்கு இந்த புளிக்கு இன்னும் கொஞ்சம் உப்பை கரெக்டா பண்ணினா இன்னும் சூப்பரா இருக்குமே அப்படின்னு சொன்னா அந்த அம்மாவுக்கு தவறும் புரியும், சந்தோஷமும் வரும், அங்க சண்டையே வராது.
சார், நாமெல்லாம் படிக்கும் போது எப்படி படித்தோம்? கட கட கடன்னு எடுத்து படித்தோமா? ஆனால் நம்ம பிள்ளை மட்டும் கரெக்டாக படிக்கணும்னு நினைக்கிறோம். அப்ப அந்த பிள்ளைகிட்ட என்ன சொல்றோம்? அதிகபட்சம் அன்பர்களே, நான் சொல்ற ஒரு சின்ன விஷயம், மன நிம்மதி குறைவதற்கு, ஆனந்தம் குறைவதற்கு குடும்பத்துல நாம நடக்கக்கூடிய செயல்முறைகள் ஒரு பெரிய காரணங்க, பெரிய காரணம். எப்படி அப்படின்னா, நான் நினைக்கிற மாதிரியே என் மனைவி இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் நினைக்கிற மாதிரியே என் பிள்ளையும் இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் எப்படி ஆனந்தம் வரும்? 3 பேருக்குமே ஆனந்தம் வராது, அவுட். அதான உண்மை. ஏன் எண்ணத்தை கொண்டு போய் அவங்கள்ட்ட திணிக்கிறேன்? திணிக்கும் போது ஆனந்தம் வராது. ஆனந்தம் தேடி ஆலயம் நோக்கி நான் செல்கிறேன். அங்க ஆலயத்திலையும் இப்ப ஆனந்தம் கிடைக்குதா? ஏன்னா ஆலயத்துக்கு நாம போறோம், இறைவனை பார்க்க போகணும்னு நினைக்கணும். ஆனா நம்ம போற செருப்பு கவுண்டர்லேருந்து நம்ம பிரச்சனை ஆரம்பிக்கும். செருப்பை போடலாமா வேணாமா, அந்த கவுண்டர்ல போடலாமா வேணாமா, இந்த பிரச்சனை அங்கேருந்தே உருவாகும். அடுத்தது முதல்ல நம்மளோட சிந்தனை என்ன பண்ணும்? பொது கியூ வேணாம், 500 ரூபாய் இல்லை 1000 ரூபாய் இல்லை, தனி கியூ ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கும் தோணும். தோன்றமா இல்லையா? அப்ப இது மாதிரி சிந்தனைகள் வரும் பொழுது அங்கிருந்தே மனக்குழப்பங்களுக்கு ஆளாயிடுறோம். தனி கியூல வந்துட்டு பொது கியூ ரெண்டும் ஒன்னாதான் சேரும் ஒரு இடத்துல. அப்ப ரொம்ப வருத்தப்படுவோம், இதுக்கு நம்ம அதுலயே வந்திருக்கலாமே. அப்ப என்னத்துக்காக ஆலயம் போனோம்? அங்கேயும் நிம்மதி கிடைக்காது. ஆனந்தத்தை தேடி ஆலயம் போறோம், ஆனா நம்ம லைனிங்லேயே ஆனந்தம் இல்லாம தான் போயிட்டு இருக்கிறோம். அப்ப ஆனந்தம் எங்க தான் ஆரம்பிக்குது? ஆனந்தம் எங்க ஆரம்பிக்குது? நம்மளுடைய எண்ணத்தில் ஆரம்பிக்குது. நம்மளுடைய எண்ணத்தை எல்லாரும் ஏத்துக்கணும்ன்றது அவசியமே கிடையாதுங்க. அவங்க எண்ணத்தை நீங்க என்னைக்கு ஏத்துக்கிறீங்களோ அன்னைக்கு ஆனந்தம் உங்கள்கிட்ட கம்பல்சரி பர்மனண்டா இருந்துடும். டெம்பரவரி கிடையாது, பர்மனண்டா ஆனந்தம் வரும். அதுதான் ஆனந்தமா இருக்கு. நான் ஆனந்தமா இருக்கிறதுக்கு காரணம் என்னுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாரும் என்ன பேசுறீங்க, உனக்கு நான், நீ கவலைப்படாத, என்கிட்ட நீ சொல்லு, நான் உன்னை காப்பாத்துறேன். என்ன நான் காப்பாற்ற முடியாது, என் அன்னை ஆதிபராசக்தி அபிராமி காப்பாத்துவா, நான் பிரேயர் பண்றேன் உனக்கு. அவன் கோபமா பேசுவான், எனக்கு எதுக்க உள்ளவன் சில நேரத்துல கோபமா பேசுவான். கோபமா பேசும்போது நானும் அவனை கோபமா பேச முடியுமா? கோபமா பேச மாட்டேன். அவன் கோபத்தை முதல்ல உள்வாங்கிப்பேன். என்ன காரணத்துக்காக அவன் கோபப்படுறான் உள்வாங்கிக்கிறது. அதுதான் என்னைக்குமே இந்த காது வந்து மோசமானதுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த காது சொன்ன உடனே வாய் பட்டுன்னு பேசிடும். அதுக்கு தான் நான் சொல்றது, காது சொல்றதெல்லாம் கேட்காத, அது 1000 கேட்டுக்கும். இந்த கண்ணு ஒன்ன பார்க்கும். இந்த கண்ணு அழகான ஒரு தத்துவத்தை கொடுக்கும். அந்த புயலுக்கு முன்னாடி அமைதி, இது கண்ணுல தெரியும்.
அந்த கண்ணு பார்வையில தான் நம்மளுடைய அடுத்த அர்த்தம், அடுத்த நிகழ்வு தெரிய போகுதுன்னு அர்த்தம். அதனால கண்ணுல சந்தோஷத்தை வைங்க, அங்க ஆனந்தத்தை வைங்க. கோபம் கண்ணுல வரவே கூடாது. கனிவான பார்வை வேணும். அப்பதான் அன்னை தெரசா போல நம்மளும் இருக்கலாம். அந்த ஆனந்தம் அப்படிதாங்க உருவாகணும். அந்த ஆனந்தம் அப்படி இருந்தா ஒவ்வொரு இல்லமும் சந்தோஷமா இருக்குங்க. ஆனந்தம் நம்ம கையில இருக்கு, நம்ம எண்ணத்துல இருக்கு. நிச்சயமாக அந்த ஆனந்தத்திற்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் மனக்கட்டுப்பாடு. அந்த மனக்கட்டுப்பாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மன அழுத்தம் இல்லாம எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தேவையானதை மட்டும் வெளியில விடணும். அதுவும் தேவைப்படும் போது வெளியில விடணும். ஒரு வார்த்தை நான் பேசினா கூட என் பிள்ளை கேட்கணும், என் மனைவி கேட்கணும், உற்றார் கேட்கணும், உறவினர் கேட்கணும், நான் வேலை பார்க்குற இடத்துல என்னுடைய ஆபீசர் எல்லாரும் கேட்கணும், உயர் அதிகாரிகள் கேட்கணும், கீழே உள்ளவன் கேட்கணும். அப்ப என்னுடைய வார்த்தை எவ்வளவு அழகா வரணும். அப்பதானே நான் போன பிறகு அவன் என்னை பத்தி தப்பா பேச மாட்டான். இல்லைன்னா என் பதவிக்காக என்னுடைய பணத்துக்காக முன்னாடி சந்தோஷம்னுவான், உண்மைன்னுவான். நான் போன உடனே என்னை கண்ணா பின்னான்னு திட்டுவான். இது எனக்கு இந்த வாழ்க்கை தேவையா? ஆனா அதே நான் முதல்ல சொன்னேன், விமர்சனங்கள் வரவேற்கப்பட வேண்டும், விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அந்த விமர்சனம் ஆரோக்கியமான விமர்சனமாக இருக்கணும். நமக்கு அந்த அளவுக்கு அதை ஏற்றுக்கணும். விமர்சனங்களை பார்த்து திருத்தி கொண்டவர்கள் மட்டும்தான் வெற்றியாளர்களாக இருக்க முடியும். இதுதான் என்னுடைய உண்மையான தத்துவம். ஆனந்தம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனந்தத்திற்காக மற்றவங்களை நசுக்கிறது தவறு.
மிக அருமையான நீண்டதொரு பதில் ஐயா.
நல்லது, சந்தோஷம்.
வாசகர்களே, இது போன்ற சந்தேகங்கள் உங்களுக்கும் இருந்ததுன்னா இந்த யூடியூப் சேனல்ல கமெண்ட் பாக்ஸில் வந்து லீவ் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி வீடியோ போடும்போது எந்த வீடியோ போடுறோமோ அந்த வீடியோவில் எந்த கமெண்ட்டுக்கு அதிக லைக் வந்திருக்கோ அந்த கமெண்டை எடுத்து அந்த கேள்விக்கான விடையை வந்து sri manikanda sivam ஐயா நமக்கு கொடுப்பாரு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமா இருக்கணும்.